நம்ம இந்த வீடியோவில் யூனிவர்சல் லாஸ்க்கு அலைன்மெண்ட்டாக நம்ம இருக்கும்போது, ஒத்திசைவாக ரிசோனேட்டாக யூனிவர்சல் லாஸ் கூட நம்ம இயங்கும்போது நம்மளோட இயக்கம் எவ்வளோ ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நிலையில் நமக்கு சோர்வு என்பதே இருக்காதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஒரு சோர்வுன்றது வேலை செய்கிறதுனால ஏற்படுறதில்ல, அந்த இடத்துல ஒரு தடை ஏற்படுறதுனால ஏற்படுறது. உடல் இங்கே வேலை செய்கிறதில்ல, ஈகோவும் இங்கேருந்து என்னோடய வேலை நான் செய்கிறேன்ற நிலையிலேருந்து தாண்டி யூனிவர்ஸ் கூட ஃப்ரீ ஃப்ளோவில் தான் இருக்க போகுது. அதனால் உடலுக்கும் எதிர்ப்பு இல்லை, எந்த இறுக்கமும் இல்லை. ஆற்றல் மேலேயும் செல்லுது, கீழேவும் வருது. அந்த ஃப்ளோவில் நம்ம பார்க்குறோம். இது க்ளோஸ்டு சர்க்கியூட்டாக இருக்குது. இங்கேருந்து மேலே போகுது, மேலேருந்து கீழே வருது. நம்ம நர்வஸ் சிஸ்டம் சிம்பத்தட்டிக் மோட்லேருந்து பேராசிம்பத்தட்டிக் மோடுக்கு வருது, ரெஸ்ட் மோடு, ரீஸ்டோர் மோடுக்கு, ஹீலிங் மோடுக்கு வருது. நம்ம வேகஸ் நர்வுன்னு சொல்கிறது நல்லா பலம் பெறுதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம நல்லா கிரவுண்டிங் ஆகியிருப்போம். மேலே கீழே இடைப்பட்ட நிலையில் நிலைத்திருப்போன்ற மாதிரி நம்ம சொல்ல முடியும். ஒன்று மேலே போயிட்டோம், இல்லை கீழே வந்துட்டோம்னு இல்லாமல் அங்கே ஒரு எனர்ஜி பார்ட்டிகல்ஸ் மாதிரி இல்லாமல் எனர்ஜி மாதிரி ஒரு ஃபீல்டு மாதிரி எனர்ஜினோட ஃப்ளோ ஃபஸ்ட்டு பார்ட்டிகல்ஸ் மாதிரி நமக்கு தெரியுது, ஸ்பைன் தெரியுது. அப்புறம் எனர்ஜி ஃப்ளோவை நம்ம அங்கே பார்க்குறோம். அதுக்கப்புறம் எந்த மூமெண்ட்டும் இல்லாத நிலைச்சிருக்கிற ஒரு ஃபீல்டு மட்டும் பார்க்குறோம். சில நேரத்தில் ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறப்போ அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டில் ஏற்படுற டிஸ்டர்பன்ஸ் ஒரு கரண்ட் மாதிரி வர்றதை தான் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி நிலையில் இருக்கிறப்போ எந்த தடையுமற்ற ஃப்ரீ மூமெண்ட், ஃப்ரீயில் நிலைத்திருக்கிற ஒரு நிலை இருக்கிறப்போ அது வந்து மிக அற்புதமான ஒரு நிலை மாதிரி தெரியும். அதனால் நமக்கு அங்கே சோர்வு ஏற்படுறதில்லை. எவ்வளோ வேலை செஞ்சாலும் நமக்கு சோர்வு தெரியாது. நாள் ஃபுல்லாக நம்ம இதை சக்ரா ப்ராக்டிஸ் பண்ணும்போதே பண்ண முடியும். இதனோட எக்ஸ்ட்ரீம் நிலைகள் இதுன்னும் போது, அதாவது அதனோட உச்சபட்ச நிலைகள்னும் போது அந்த நிலையில் எப்படி இருக்குன்றதை நம்ம புரிஞ்சிக்க முடியும். இதை வந்து நம்ம சக்கரா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கப்போ நமக்கு ஏற்படுற ஒரு நிலை இது வந்து முயற்சி பண்ணி நம்ம அடையிற நிலை இல்லை, இது தானாகவே ஏற்படுற நிலை. நம்ம ப்ராக்டிஸ் நம்ம பண்ணிகிட்டே இருக்கப்போ, நம்ம தனிமையிலையும் இருக்கிறப்போ இதுக்கான வாய்ப்பு ஏற்படுதுன்றதை புரிய முடியும். பயிற்சி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.